கலாத்தியா சபை உண்மையாக யூதர்கள் அதிகமாய் நிரம்பியிருந்த சபை. கலாத்தியாவில் நிறைய யூதர்கள் இருந்தார்கள், கொஞ்சம் புறஜாதியார் இருந்தார்கள். ஆகவே ரோமாபுரியில இருந்தது போல யூதர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் இடையிலே பெரிய பிரச்சனை எல்லாம் இருக்கவில்லை. ஆனால் இந்த யூதர்களுக்கு எப்படிப்பட்ட ஊழியக்காரர்களை பிடிக்கும் தெரியுமா? யூதர்களாய் இருந்து ரட்சிக்கப்பட்ட பிரசங்கிமாரைத்தான் பிடிக்கும். விளங்குதா உங்களுக்கு? அப்போ ஒருவேளை நீங்கள் கலாத்தியா சபை ஒரு விசுவாசியை போன்றவர் என்றால், நீங்கள் இலங்கை கிறிஸ்தவராய் இருந்தால் இலங்கையிலே இருந்து வந்து பிரசங்கிக்கிறவர்களைத்தான் பிடிக்கும், இந்தியர்களை அவ்வளவு பிடிக்காது. இந்திய கிறிஸ்தவர்கள் கலாத்தியா சபை கிறிஸ்தவர்களை போன்றவர்கள் என்றால் அவர்களுக்கு இலங்கை பிரசங்கிமாரை பிடிக்காது. அந்த மாதிரி என்று வைத்துக் கொள்வோமே. ஆனால் அது அல்ல பிரச்சனை. பிரச்சனை என்னவென்றால், இந்த யூதர்கள், நன்றாக கவனிங்கள், முக்கியமாய் தேவை, இந்த யூதர்கள் ரட்சிக்கப்பட்டாலும் அவர்கள் தங்களுடைய யூத முறைமைகளை விடவில்லை, தங்களுடைய யூத மத விடயங்களை விடவில்லை. அதனால் அப்படி தங்களுடைய யூத மத விஷயங்களை விடாதவர்களை பார்த்து பவுலடியார் என்ன சொல்லுகிறார்? புத்தி இல்லாத கலாத்தியரே. வேறு யாரையும் புத்தி இல்லாதவர்களே என்று அழைக்கவில்லை. புத்தி இல்லாதவர் என்றால் யார்? மூடன், மடையன், முட்டாள், முட்டாள்கள் என்று அழைக்கிறார். அப்போ நாம் சில நேரம் வேறு மதங்களில் இருந்து ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கிறவர்களாய் இருப்போம். ஆமாவா இல்லையா? இப்ப என்ன எடுங்களேன், நான் வேறு மதத்திலிருந்து வந்தவன் அல்லவா? நான் எழுபத்தி ஒன்பதுலே ரட்சிக்கப்பட்டேன், எண்பத்தி ஆறுலே முழு நேர பாஸ்டரானேன். உங்களுக்கு தெரியுமா, நான் ரட்சிக்கப்பட்டு முதல் பிரசங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு பண்ணினேன். நான் அந்த காலத்திலே கூட எனக்கு சாரை பாம்பு குறுக்கே போனால் ஒரு பதட்டம், பூனை குறுக்கே போனால் ஒரு பதட்டம். ஒரு பாஸ்டர் ஆகின பிறகு கூட ஒரு புதிய வீட்டுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வியாழக்கிழமை போக மாட்டேன். ம் ஆறு மணிக்கு பின்பு தலை சீவுவது செய்ய மாட்டேன். இதெல்லாம் என்ன அங்கிருந்து வந்தது, லேசில் போக மாட்டேன் என்கிறது. கடைசியிலே பல வருடங்களுக்கு பிறகுதான் அவற்றை நான் துரத்த வேண்டி இருந்தது. இந்த கலாத்தியா விஷயத்தை எல்லாம் கண்ட பிறகுதான் நானும் அந்த அந்த பேரில் இருக்காது, இது வேறு பெயர், கிறிஸ்தவ பெயர்களில் இருக்கும். அதாவது கொண்டிஸ்தூளை கொக்கா கோலா போத்தலிலே போட்டு கோக் என்று குடிப்பது போல, லேபல் கோக், உள்ளே இருக்கிறது கொண்டிஸ்.
அதுபோல இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் சில நேரம் வேறு பெயர் போட்டுக் கொள்வார்கள், ஆனால் இருப்பது அந்த விஷயம்தான். விளங்குகிறதா? அப்போ நீங்கள் கற்பனை செய்து பார்த்து கொள்ளுங்கள். இதை பற்றி நான் கூடுதலாக பேச விருப்பமில்லை, இந்த நிகழ்ச்சிக்கு அது பொருத்தம் இல்லாதபடி நான் இல்லாட்டால் உதாரணம் எடுத்தால் நிறையவே வலிக்கும். உதாரணங்களை சொல்ல போனால் நிறையவே வலிக்கும். ஒரு ரெண்டு உதாரணம் மாத்திரம் சொல்லலாம், வலித்தால் பரவாயில்லை, உங்களுக்கு வலிக்காது, இது உங்க உங்கள் யாருக்கும் இது இல்லை. ஒன்று ஜாதி. இந்த ஜாதி பார்க்கின்றது அது வேறு மதத்துக்கு சேர்ந்தது அல்லவா? ம்? தாழ்ந்த ஜாதி, உயர்ந்த ஜாதி. ஆனால் சில கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்பட்டு வந்த பிறகு கலாத்திய கிறிஸ்தவர்களாய்த்தான் இருக்கிறார்கள். அது எப்போ தெரிய வரும் தெரியுமா? அவர்கள் பிள்ளைக்கு திருமணம் செய்யும் போது. எங்கட சனத்துல பாருங்கோ பாஸ்டர், எங்கட சனம் இல்லை என்றால் எனக்கு பிரச்சனை இல்லை பாஸ்டர், எங்கட சனம் ஒரு மாதிரி வாப்பினவில்லை. விளங்குதா? எங்கட சனம் என்ன சொல்றாரு? ஜாதி, அந்த ஜாதியில வாக்கட்டா. ரெண்டாவது சீதனம். கிறிஸ்தவத்துக்குள்ளேயோ வேதன வேதத்திலேயோ சீதனம் இல்லை. வேதத்திலே அப்படியே திருமணத்தின் போது யாராவது யாருக்காவது கொடுப்பதென்றால் மணமகன் தான் மணமகள் வீட்டுக்கு கொடுக்க வேண்டும். அப்போ இந்த சீதனம் என்பது எங்கிருந்து வந்தது? தமிழர் பண்பாடு அல்ல, இது ஒரு மதத்திலே இருந்து வந்தது. தமிழர் பண்பாடு என்றால் ஏன் சிங்களவன் வாங்குகிறான்? சிங்கள கன்னட தேவத்து ஆயமனாது. அப்போ சிங்களவர்கள் வாங்குகிறார்கள், கேரளாவிலே மலையாள மலையாளிகள் வாங்குகிறார்கள். தமிழர் கலாச்சாரம் என்றால் ஏன் மலையாளி வாங்க வேண்டும், ஏன் தெலுங்கன் வாங்க வேண்டும் ஆந்திராவிலே, ஏன் பெங்களூரிலே கன்னடக்காரன் வாங்க வேண்டும்? இது தமிழனுடைய கலாச்சாரம் அல்ல, இது அந்த மதத்திலிருந்து வந்தது. ஆகவே சீதனம் வாங்குகிறவனும் மட்டையன், அதை கொடுக்கிறவனும் மட்டையன். நான் இல்லை கொம்மா தான் சொன்னவர், எனக்கு தேவையில்லை கொம்மா பழைய ஆள் இல்லை என்று சொல்லுகின்ற பட்டையனும் கலாத்தியன் தான். விளங்குதா நான் சொல்றது சரியா? அப்ப இது எங்கிருந்து வருகிறது? அந்த பழைய மதத்திலே இருந்து வந்தது. இங்கு வேறு பெயருக்கு அந்த ஸ்தோத்திர காணிக்கையை செலுத்தும் பொழுது அந்த இடத்துல பாஸ்டர் வந்து ஆசீர்வதித்து ஜெபிப்பார். அதுல அவருக்கு ஒரு என்விலப் கிடைக்கும். ஊழிய காணிக்கை என்ற தெய்வமே முழுக்க கிறிஸ்டியன் ஆக்கியாச்சு. இதை புத்தி இல்லாத கலாத்தியர்களுடைய செயல். புரிகிறதா? இது ரெண்டு உதாரணம் போதும். இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. எத்தனையோ சில சில நிகழ்வுகள், சில கொண்டாட்டங்கள், சில குடும்ப விஷயங்கள், சிலவை பிற மதத்து விஷயங்கள் இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ளே வந்து வேறு பெயர் சூட்டப்பட்டு நடக்கிறது. இது கலாத்தியா பிரச்சனை. ஆகவே கலாத்தியா சபையிலே இருக்கின்ற அந்த தீமையான விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டாம். ஓகேயா?